உபாகமம் 8:15. உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மோசேயின் தலைமையில் எகிப்தை விட்டு வெளியேறி ஆசீர்வாதமான கானானை நோக்கி பயணம் செய்த எபிரெயர்கள் செழிப்பான ஒரு தேசம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒரு சுதந்திரமான நாட்டில் எல்லா ஆசீர்வாதங்களோடும் வாழ்வதை அவர்கள் விரும்பினார்கள். அவர்களுக்கு ஆசை இருக்கவே செய்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், ஆசீர்வாதமான கானானுக்கு செல்லும்படி தேவன் தெரிந்து கொண்ட பாதையைத்தான் அவர்கள் விரும்பவில்லை. அங்கு செல்ல மோசே விதித்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு அவர்களால் செயல்பட முடியவில்லை. ஆசீர்வாதங்களுக்கு நேராக செல்லும் பாதையிலே உள்ள இடர்களையும் கஷ்டங்களையும் அவர்களால் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்று நம்மில் அநேகருடைய பிரச்சனையும் இதுதான். நாம் நன்மையை விரும்புகின்றோம், ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அவைகளுக்கு நேராக நம்மை நடத்தி செல்ல தேவன் நியமித்த பாதையில் நடக்க விருப்பமில்லாமல் இருக்கின்றோம். அவருடைய சித்தத்திற்கு இணைந்த இடுக்கமான வாசலை நம்முடைய மனம் ஏற்க மறுக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, பண்படாத நிலத்தில் விதைகள் வீணாய் போகும். அதுபோல தேவனால் பக்குவப்படாத மனுஷனுடைய வாழ்க்கையில் நன்மைகள் இல்லாமல் போய்விடும் என்பதை உணர்ந்து அவருடைய கட்டளைகளின்படி கட்டுக்கோப்பாக நடந்தால்தான் நன்மைகளை நாம் கண்டு கொள்ள முடியும் என்ற உண்மையோடு ஒத்துப்போக வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.